Hello friends, இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம என்ன மாதிரி riddles வீடியோ பார்க்க போறோம்னா,
தமிழ் ஹீரோயின்ஸா அவங்களோட ஃபேமஸான சாங்ஸ் வச்சு தான் இன்னைக்கு நம்ம கெஸ் பண்ண போறோம். ஸோ கைஸ்,
ஆரம்பிக்கலாங்களா?
என் மூச்சவ பேச்சவ பேர் சொல்லும் அழகவ எனக்குள்ள கலக்குற.
Answer is Mamitha. வீடியோட கடைசியில் ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பேன். அந்த கொஸ்டினுக்கு யாரு கரெக்ட் ஆன்சர் சொல்றீங்களோ அவங்களோட பேர் என்னோட நெக்ஸ்ட் வீடியோல நான் சொல்லுவேன். ஸோ வீடியோ மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க.
காலம் முடியலாம், நம் காதல் முடியுமா? நீ பார்க்க பார்க்க காதல் கூடுதே.
Answer is Samantha.
சொல்லிட்டோம்னா தொட்டா ஸ்வீட் ஆகுமே.
Answer is Pooja Hegde.
ஜோடி கட்டுனதில்ல யாரும் உன்னாட்டம் கோடி சந்திரம் உண்டு.
Answer is Nithya Menen.
அனலின்றி குளிர் வீசும், இது எந்தன் சிறைவாசம்.
Answer is Shruti Haasan.
உயிரே நீதானே நான் வாழும் தனி உலகே, பழகி உயிரோட உயிரான.
Answer is Rukmini.
இருந்தாலும் உன்னை மட்டும் காதல் செய்வேனே.
Answer is Nayanthara.
உருமுவேங்க ஒரு மான் முட்டி தோத்தேனடி.
Answer is Trisha.
வேறொரு கையோட ஓவரல் பார்த்த நானே வேகுற நெஞ்சோட.
Answer is Mamitha.
கண் பாஷை பேசினால் நான் என்ன செய்வேன்? கன்ஃபியூஷன் ஆகிறேன்.
Answer is Raashi Khanna.
உன்னை சேர்ந்திடவே மீண்டும் பிறந்தேன் அம்மா. நாம் ஜன்மம் எடுத்ததை.
Answer is Kajal Aggarwal.
கூச்சம் கொஞ்சம் கேக்குது, ஏக்கம் கொஞ்சம் கேக்குது, உயிரோடு கேட்டிட.
Answer is Sridivya.
சின்ன சின்ன கண்ணசைவில் உன்னடிமையாகவா, செல்ல செல்ல முத்தங்களில்.
Answer is Rakul Preet Singh.
ஏண்டி விட்டு போன உன் இதயம் கல்லா என்ன? ஏண்டி விட்டு போன?
Answer is Anupama.
தனிமை உன்னை சுடுதா, நினைவில் அனல் தருதா, தலையணை பூக்களில் எல்லாம்.
Answer is Ramya.
அடிய விட்டு வச்ச ரத்தினமே, வரைஞ்சு வச்ச சித்திரமே.
Answer is Anupama.
வாசம் அடிக்கிற காத்து என் கூட நடக்கிறது, என் சேவ கூவுற சத்தம்.
Answer is Taapsee.
பக்கம் வந்து அழகடி, காலம் எல்லாம் அழகடி.
கண்ணால் என்னை சிலை வழி.
Answer is Anika.
உயிரே என்னை மீண்டும் இணைவாயா நான் கேட்கின்றேன்.
Answer is Hansika.
தூரத்தில் தோன்றிடும் மேகத்தை போலவே நான் உன்னை பார்க்கிறேன்.
Answer is Nikki Galrani. So friends, ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணீங்கன்னா உங்க நேம் நெக்ஸ்ட் வீடியோல வரும்னு சொல்லியிருந்தேன்னா அந்த கொஸ்டின் இப்போ பார்க்கலாம் வாங்க.
ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள வச்சிருக்காங்க புள்ள, வீணாக இவ மனச கிள்ளாத.
ஸோ காய்ஸ், உங்க பேர் நெக்ஸ்ட் வீடியோல வரணும் அப்படின்னா கடைசியாக ஒரு கொஸ்டின் பிளே ஆச்சு இல்லை, அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணி கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருக்கணும். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருக்கணும். இந்த மூணுத்தையும் யாரு கரெக்டாக பண்றீங்களோ அவங்களோட பேர் கண்டிப்பா நெக்ஸ்ட் வீடியோல வரும். ஸோ மறக்காம இந்த மூணுத்தையும் பண்றீங்க. போன வீடியோல இதே மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதுக்கப்புறம் அது கரெக்ட் ஆன்சர் சொன்னவங்க எல்லாரையும் பார்ப்போம்.
Answer is Dharmapuri. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் போன வீடியோ நிறைய பேர் கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எல்லாரோட பேர் லைனாக பார்க்கலாம். பிரியா, ஜோதிகா, அதிஷா, பிரவீனா செந்தில், அப்புறம் பூங்குழலி ரமா, தமிழ் பேர் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் கௌசி, அல்மஸ், அதுக்கப்புறம் சக்தி, நெக்ஸ்ட்டு மதிவதனி கண்ணன். கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணலான்னு தெரில ப்ரோ, தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. மதிவதனி கண்ணன் நல்லா இருக்கு பேர். அண்டு ஆர்த்திகா, நெக்ஸ்ட்டு விமல் ராஜ், அதுக்கப்புறம் சரஸ்வதி, கோகுல கிருஷ்ணா எஸ் மிக்சலோட போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் சஞ்சனா, நெக்ஸ்ட்டு லாரன்ஸ், அதுக்கப்புறம் ராஜகுமாரி, நெக்ஸ்ட்டு பூஜா, அபி, அதுக்கப்புறம் Lalit Kishore, next Meenakshi, and last comment வந்து யாருன்னா எஸ் ரோஷிகா அப்படின்றவங்க. சில பேரோட கமெண்ட் எடுக்க முடியல, ஏன்னா எப்படி சொல்கிறது, இந்த வீடியோ கரெக்டாக நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் சில பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. டக்குன்னு இப்போ தான் எனக்கு வருது. ஸோ கமெண்ட் உங்கள் கமெண்ட் எடுக்க முடியல அப்படின்னா கோச்சிக்காதீங்க, ஏன்னா நான் வீடியோ ஷூட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் கமெண்ட் வந்திருக்கும். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி உங்கள் நேமும் நெக்ஸ்ட் வீடியோவில் வரணும்னா இந்த வீடியோவில் ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பேன், அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் நீங்கள் லைக் கொடுத்தோன்னே கீழே ஹைப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காட்டும் அந்த கமெண்ட் பாக்ஸ் இருக்க இடத்துல. அதை நீங்கள் இன்னொரு வாட்டி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணவான்னு கேட்கும். இன்னொரு வாட்டி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உடனே ஆட்டோமேட்டிக்காக பாயிண்ட்ஸ் ஆட் ஆகிடும். ஸோ மறக்காம லைக் கொடுத்துட்டு கீழே இருக்க அந்த ஹைப் ஆப்ஷன் போயிட்டு ஹைப் கொடுக்க மறக்காதீங்க. அண்ட் இதே மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்னு கொடுத்துக்கோங்க. வாய்ஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until then, tata, bye bye from Santhosh.